Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு எக்ஸைட்டிங்கான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ மார்ச் 14ஆம் தேதி அன்னைக்கு நம்ம லோகேஷ் கனகராஜ் அவர்களோட பிறந்தநாள், அமீர் கான் அவர்களோட பிறந்தநாள், அது இல்லாமல் ஹோலி பண்டிகையும் வருது. கண்டிப்பாக அன்றைய தினம் வந்து கூலி படத்துலேருந்து சில கிளிப்ஸ் வீடியோ கண்டிப்பாக ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற மாதிரி தகவல் வந்திருக்கு. அது மேக்கிங் வீடியோவாக தான் இருக்கும். மேக்ஸிமம் படத்தோட டீசர் ரிலீஸ் பண்ணலான்னு இருந்தாங்க. ஆனால் அது இப்போ ஏப்ரல் 14 அன்னைக்கு தள்ளி போயிருக்கிறதாக இப்போ தகவல் வந்திருக்கு. ஆனால் லோகேஷ் கனகராஜனோட பிறந்தநாள் அன்னைக்கு ஸ்பெஷலாக அதை பண்ணணும் இல்லையா? ஸோ அதனால் அன்னைக்கு அந்த மேக்கிங் வீடியோ மாரி ஏதாவது கொண்டு வரும் பிடிஎஸோட அப்படின்ற மாதிரி தான் தகவல் வந்திருக்கு. ஸோ இதை வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. எப்படி இருந்தாலும் நமக்கு வந்து ஒரு ஹாப்பியான அனௌன்ஸ்மெண்ட் தான். கண்டிப்பாக அன்னைக்கு நமக்கு ஒரு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் இருக்கும் தான் நான் நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அநேகமாக அது அமீர் கான் அவர்களுடைய அந்த அனௌன்ஸ்மெண்ட் கேரக்டர் ரிவீலிங் வீடியோவாக கூட இருக்கலாம். இது ஒரு பக்கம் போகும்போது இன்னைக்கு காலையில் இப்போ திடீர்னு ஒரு முன்னணி மேகசினில் ஒரு அறிவிப்பு பார்த்திருந்தேன். சுயசரிதை எழுதும் ரஜினிகாந்த் அப்படின்ற தலைப்பில் ஒரு சின்ன கட்டுரை மாதிரி கொடுத்திருந்தாங்க. என்ன அப்படின்னு பார்க்கும்போது, அடுத்த 3 மாசத்துக்கு ரஜினி சார் தனிமையில் அமர்ந்து தன்னுடைய அவருடைய அந்த சுயசரிதத்தை அவர் எழுத போறாரு, இப்போதைக்கு அவர் எதுவும் படம் நடிக்கல அப்படின்ற மாதிரி அதில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அதை வெயிட் பண்ணி பார்ப்போம். ரஜினி சார் உண்மையாலுமே அடுத்த 2-3 மாசத்துக்கு அதில் ஈடுபட போறாரா இல்லை ஜெயிலர் செகண்ட் பார்ட்டோட ஷூட்டிங்ல கலந்துக்க போறாரான்னு பார்க்கணும். கண்டிப்பாக ஷூட்டிங் ஆரம்பிச்சாலும் ஸோ பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. அது இல்லாமல் அடுத்த கொஞ்ச நாள்லேயே இந்த படத்தோட ஷூட்டிங் ஆரம்பிச்சிருவாங்கன்ற மாதிரி தான் தகவல் வந்து எனக்கு கோலிவுட் இண்டஸ்ட்ரியிலேருந்து. இது ஒரு பக்கம் இருக்க, அடுத்தது மெயினான விஷயம் என்னன்னா, லோகேஷ் கனகராஜோட படம் கூலி படத்துல ரஜினி சார் வெறும் ஹீரோவா மட்டும் இல்லாம வில்லத்தனமான காட்சிகளையும் நடிச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி இந்த கட்டுரையில் இருக்கு. அதுதான் ஹைலைட். அப்ப இதை பார்க்கும்போது ரஜினி சார் ஒருவேளை டபுள் ஆக்ஷன்ல வராரா, டபுள் ரோல் பண்றாரா இந்த படத்துல, இல்ல அவரே வந்து ஹீரோ அவரே வில்லன்ற மாதிரி அதை காட்டுறாங்களா, பயங்கரமான வில்லனிசமா காட்டுறாங்களா? ஏன்னா லோகேஷ் கனகராஜ் ஏகப்பட்ட இன்டர்வியூ சொல்லிட்டு ரஜினி சார் கிட்ட எனக்கு பிடிச்சது அந்த வில்லத்தனம் தான், அதை இந்த படத்துல பயங்கரமா எக்ஸ்போஸ் பண்ணணும்னு விரும்புறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பேரு. அதைத்தான் இந்த படத்துல ஹேண்டில் பண்ணியிருக்காரா அந்த படத்துல அப்படின்ற மாதிரி தான் தோணுது. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றது மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.